Amala Paul சொன்ன news இப்போ viral ஆயிட்டு இருக்கு. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையான Amala Paul Vijay, Vikram உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. இயக்குனர் ஏ எல் விஜய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவரை விவாகரத்து செஞ்சுட்டாங்க. விவாகரத்துக்கு அப்புறமா மீண்டும் நடிக்க தொடங்கினாங்க. ஆனா முன்னாடி மாதிரி அவங்களுக்கு வாய்ப்பு வரல. சொந்தமா படம் தயாரிச்சு பெரும் பொருளாதார நஷ்டத்தை சந்திச்சாங்க. இடையில இந்துஸ்தானி பாடகர் ஒருவரோட லிவிங் டுகெதர்ல வாழ்ந்து வந்துட்டு அதுக்கப்புறமா அவரையும் பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில கடந்த அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்த நாள் அன்னைக்கு தன்னுடைய காதலன் ஜெகத் தேசாயை அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா ஒரே வாரத்துல Amala Paul ஜெகத் தேசாய் ஜோடி திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் கொச்சியில இருக்க ஸ்டார் ஹோட்டல் ஒன்றுல நடந்துச்சு. குடும்பத்தினர் மட்டுமே திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. திருமணமாகி இரண்டு மாதங்களே ஆகும் நிலையில இப்போ Amala Paul கர்ப்பமா இருக்கும் புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. தன்னுடைய வயிற்றுல குழந்தை வளர்றதை காட்டுற மாதிரியும் காதலனுக்குள்ள தான் கர்ப்பமா இருக்கிறத தெரிவிக்கும் படம் ஒன்னுத்தையும் வெளியிட்டு one plus one is three அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.